மன்றம் ஒன்றில் இசைவாணன் கீதமடை பிடிகின்றான் மக்கள் எல்லாம் மது குடித்த வண்டு போல் மயங்குகின்றார் மங்களமா இசை நிகழ்ச்சி முடியும் போது மக்கள் சிலர் ஆர்வமுடன் மேலும் பத்து பாட்டு பாடுகின்றான் மறைத்துவிட்ட இசைவானம் கணித்துக் கொண்டு பாடுகின்றேன் மேற்கொண்டு என்ன தொகை தருவீர் என்றான் வெடுக்கென ஒரு புறவன் எழுந்து நின்று விடையெழுத்தான் எட்டு தொகை தருவதாக பாட்டு பாடுகின்றார் என்ன தொகை தருவீர் என்றான் இருத்தான் எட்டு தொகை தருவதாக இசைதானம் புய்ந்து கொண்டு இது என்ன நியாயம் என்ற பத்து பாட்டுக்கு எட்டு தொகையா அது எனக்கு குறுந்தொகை என்று சொன்னான் ஓஹோ ஐந்து நூறு வேண்டுமோ என கடிந்தார் புலவர் நூறு வேண்டேன் அதனை தீண்டேன் தீண்டேன் நானூறு தருவீகிறோ புலவரே அதுவும் அகத்தில் நானூறு புறத்தில் நானூறு என்று வளைத்தனன் இசையில் வல்லவன் புறத்தில் நானூறு அகத்தில் நானூறு புரிந்து கொண்டார் புலவர் நிர்வாகம் புறநானூறு காசோலையில் நானூறு அகநானூறு கருப்பில் நானூறு புறநானூறு காசோலையில் அகநானூறு கருப்பில் நானூறு பொல்லா செயலது பொல்லா செயலது வருமான வருதனை எய்போர் செயலது அதனாலே பாட்டுக்கு தொகை கழிக்கும் பேச்சுதனை விட்டொழிப்பீர் பசும்பால் தருவோம் தொண்டைக்கு தேரையனில்